முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 22ஆம் தேதிக்கு பிறகு சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. இந்த டபுள் ஜாக்பாட்டால், அதாவது ராஜாவான சூரியனும் செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனும் சுக்ராதித்ய ராஜயோகத்தை தற்பொழுது உருவாக்க இருக்கின்றனர். இந்த ராஜயோகமானது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை தற்பொழுது இந்த காலகட்டத்தில் அளிக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. சுக்ராதித்ய ராஜயோகம் என்பது சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைந்து உருவாக்கும் ஒரு மங்களகரமான ராஜயோகம். இந்த ராஜயோகம் காரணமாக ஒருவருடைய வாழ்க்கையில் செல்வம், படைப்பாற்றல், நிதி ரீதியாக இருந்த பிரச்சனை, உயர் அதிகாரம் இவையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். தற்பொழுது சுக்ராதித்ய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சுக்ராதித்ய ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு மே 22ஆம் தேதிக்கு பிறகு சுக்ராதித்ய ராஜயோகம் காரணமாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு மொத்த அதிர்ஷ்டமும் அவர்களது வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம் வந்துவிட்டாலே போதும், நமக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களை உங்களை சுற்றி எப்பொழுது பார்த்தாலும் நேர்மறையான ஒரு ஆற்றல் மட்டுமே நிரம்பி இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். அனைத்து விதமான முயற்சிகள், நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, கன்னி ராசி அன்பர்களை அவை வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். முக்கியமாக உங்களது வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றத்தை தற்பொழுது நீங்கள் அனுபவிக்க முடியும். எந்த ஒரு துறையில் வேலை பார்த்தாலும் சரி, கன்னி ராசி அன்பர்களே அடுத்தடுத்த முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. முக்கியமா சரியான திட்டங்களை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக பல்வேறு உடல்நல பிரச்சனைகளிலிருந்து தற்பொழுது இந்த நேரத்தில் மீண்டு வர முடியும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட முடியாமல் அதாவது இருந்து கொண்ட உங்களுக்கு தற்பொழுது அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. முக்கியமா இந்த சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இந்த டபுள் ஜாக்பாட் காரணமாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் உருவாக இருக்கிறது. நிதி ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பல கஷ்டங்களை நீங்க கடந்த 3 மாதங்களாகவே சந்திச்சுட்டு வரீங்க கன்னி ராசி என்பர்களே. அதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த டபுள் ஜாக்பாட் அடிப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே 22ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக அற்புதமான நன்மைகள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது விருச்சிக ராசியின் 7வது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து பெரிய வெற்றிகள் அனைத்தையும் பார்க்க முடியும். முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இத்தனை நாட்களாக ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் கணவன் மனைவிக்கு இடையே எந்த ஒரு பிரச்சனையும் நெருங்கக்கூட முடியாது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு நாளும் வர இருக்கிறது. முக்கியமா அதாவது விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய பொறுப்புகளுக்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீங்க. அதற்கான முயற்சிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியை இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கினால் மட்டுமே போதும், அதிலிருந்து பல வெற்றிகள் மட்டுமே உருவாக இருக்கிறது. முக்கியமா சொந்தமாக தொழில் செய்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் சொந்த தொழிலில் பல இழப்புகளை நீங்க பார்த்துருப்பீங்க. படக்கூடாத கஷ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்க. நஷ்டத்தை மட்டும்தான் கடந்த 2025 எப்போ பிறந்துச்சோ அப்போதிலிருந்தே பண கஷ்டத்தை சந்திச்சுட்டு வரீங்க தொழில் ரீதியாக. அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. தொழில் மட்டுமல்ல, உத்தியோகத்துக்கு வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்று கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது பணிபுரியும் இடத்திலும் நீங்கள் பண ரீதியாக தொழில் ரீதியாக சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருந்தால் அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரியன் மற்றும் சந்திரனுடைய சேர்க்கை காரணமாக சுக்ராதித்ய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தால் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே அவ்வளவு நன்மைகள், அவ்வளவு அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் உருவாகும். இப்பொழுது டபுள் ஜாக்பாட் காரணமாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் உருவாக இருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக, நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போய்விடும்.
அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களை, மே 22ஆம் தேதிக்கு பிறகு சுக்ராதித்ய ராஜ யோகமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மைகளை மட்டுமே அளிக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது ரிஷபராசிக்காரர்களின் லக்னத்தில் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் பூர்வீக வாசிகள் தங்கள் தன்னம்பிக்கையில் அதிகரிப்பை காண்பீர்கள். முக்கியமாக உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் தன்னம்பிக்கையும் ஆளுமையும் மேம்பட்டு காணப்படும். உங்களது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களது குடும்ப வாழ்க்கை மிகவும் அமைதியாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளுடன் நல்ல ஒரு உறவை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் அனைத்துமே வர இருக்கிறது. பணத்தை சேமிப்பதிலும் ஒட்டுமொத்த பொருளாதார நிலையை வளர்த்து கொள்வதிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்க இந்த நேரத்துல பார்க்க போறீங்க ரிஷபராசி அன்பர்களை. அது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் மே 22ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது பல நாட்களாகவே கடன் பிரச்சனையினால நீங்க தத்தளித்து கொண்டிருக்கீங்க, மன நிம்மதியே இல்லாம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு இந்த ராஜ யோகத்தால உருவாக இருக்கிறது. முக்கியமா உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் உருவாக இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் காரணமாக உங்களது தொழில் பிரச்சனை, இல்லைன்னா வேலைக்கு செல்றீங்கன்னா வேலையில இருக்கும் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு மிகப்பெரிய அளவில் வர இருக்கிறது. இவ்வளவு நாட்களாக அடிமட்டமான ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த உங்களுக்கு நீங்க உச்சத்திற்கே செல்ல போறீங்க. அவ்வளோ பெரிய உயர்வு வந்து உங்க வாழ்க்கையில திடீரென நடக்க இருக்கிறது. சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி கன்னி ராசி, இரண்டாவது ராசி விருச்சிக ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தனிப்பட்ட பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வந்து இனிமேல் நன்மை மட்டுமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.